இணுவில் மேற்கு இணுவிலை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட வைத்தியர் கந்தையா பாலசுப்பிரமணியம் அவர்கள் கடந்த ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலமானார். அன்னாரின் ஏம கிரிகைகள் ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணியளவில் அன்னாரின் இல்லத்தில் இடம்பெற்று பூத உடல் தகன கிரிகைகளுக்காக காரைக்கால் இந்து மயானத்துக்கு எடுத்து செல்லப்படும். இணுவில் மண்ணே இன்பமுற ஊரே கூடி வாரி எடுக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஆடி இருபத்தி ஐந்தில் வந்துதிக்க அன்னை தந்தை உமக்கு அழகாய் அழைத்தனரே பால சுப்பிரமணியமென. உம் பேரே மாண்புற யாவரும் போற்றி அழைக்க அனைவரது உதடுகளும் செல்லமாய் அழைத்து நின்றதே பாலா அண்ணா என. பணிகளிலே மகத்தான பணியாம் உயிர்கள் அனைத்தையும் மறு உயிர் கொடுத்து காத்து நிற்கும் காவல் தெய்வம் போல் மருத்துவ தொழில்தனை மகத்துவமாய் இனமத மொழி பேதமின்றி உம்மை நாடி வருவோரை ஆதரித்து அன்பான கனிவான பேச்சோடு அரவணைக்கும் வைத்தியர் பாலா அண்ணாவும் நீங்களே. வைத்திய சேவைதனை தினம் வாடிடாது செய்தவரே. நோயென்று நாடி வருவோரை வார்த்தைகளால் அன்பு செய்து மருந்தாய் மாறிடும் பாலா அண்ணாவே, உம் ஏற்றமான குணம் எம்மை விட்டு விலகவில்லை. சிரிப்போடு என்றும் முகம் வாடிடாது நகைச்சுவையாய் அனைவரையும் கவர்ந்த பாலா அண்ணாவே, குணத்தால் கொன்றி போகாது ஏழைகளின் கண்ணீரை போக்க வேண்டும் என அனைவரும் சமம் என தூர நோக்கு கொண்டு உதவி என்றதுமே உதவக்கரம் தந்து உதவி நிற்கும் உத்தமரும் நீங்களே.
உயரிய சிந்தனையை கொண்டு உலகம் போற்றி நிற்கும் மனிதரிலோர் மாணிக்கமும் நீரே பாலா அண்ணா. உலகமே இன்று கூடி நின்று எண்ணில் அடங்காவும் நட்பண்புகளை ஒப்பாரி சொல்லி பாடுகிறதே மீண்டு வா பாலா அண்ணா என்று, பாலா அண்ணா என்று உம் பிரிவுதனை ஏற்க மறுத்து எம் வீட்டு பூஞ்செடிகளும் வாடித்தலை சாய்க்கின்றன உமக்காய். எத்தனை சொற்களை தொடுத்தாலும் உம் நற்குணங்களுக்கு ஈடு இணை ஆகாது பாலா அண்ணா. காலன் பிடியில் இறப்பும் பிறப்பும் ஒரு முறைதான். உம் பிறப்பால் மகத்தான மனித பிறப்பு என நீர் உணர்த்தி நின்றீரே பாலா அண்ணா. உம் பிரிவுதனை ஏற்க மறுத்த உமது விழிகள் சொரிகிறது கண்ணீரை உமக்காய் காணிக்கையாய். பாலா அண்ணா, நீங்கள் இணுவில் மண்ணின் ஒரு தாயின் கருவறையில் உருவாகி மீண்டும் மண்ணில் பிறப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் விழிநீர் சொரிய வழி அனுப்பி வைக்கின்றோம். உமக்கு விடை கொடுக்க மனமின்றி உம் ஆன்மா பூவுலகில் சங்கமம் ஆகட்டும் பாலா அண்ணா. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய ஆழ்ந்த அனுதாபங்களோடு தமிழ் எஃப்எம் நூற்றி ஒன்று தசம் ஒன்றில்.
யாரும் இல்லை யாருதல் சொல்ல, நீயும் பிரிந்து போனதினாலே வானம் கூட இருண்டு போனதே எங்கள் மனவேதனையாலே. யாரும் இல்லை யாருதல் சொல்ல, நீயும் பிரிந்து போனதினாலே வானம் கூட இருண்டு போனதே எங்கள் மனவேதனையாலே. மன ஆறுதலை எங்களுக்கு யாரு தருவது? மெழுகுவத்தி போல கண்களில் நீர் உருகி ஓடுது. மன ஆறுதலை எங்களுக்கு யாரு தருவது? மெழுகுவத்தி போல கண்களில் நீர் உருகி ஓடுது. இறைவா இறைவா இதுதான் முடிவா? வருவாய் என்று காத்திருந்தோமே நாங்கள் வீட்டு வாசலின் மேலே. இறைவா உனக்கு இரக்கமில்லையா?
இல்லையா, உயிரை நீ பறித்து கொண்டாயே. வருவாய் என்று காத்திருந்தோமே நாங்கள் வீட்டு வாசலின் மேலே. இறைவா உனக்கு இரக்கமில்லையா, உயிரை நீ பறித்து கொண்டாயே. நாங்கள் உன்னை நம்பி பிறந்து விட்டோம் இந்த மண்ணிலே, உன்னை இழந்து விட்டு வாடுதிங்கு சொந்த பந்தமே. நாங்கள் உன்னை நம்பி பிறந்து விட்டோம் இந்த மண்ணிலே, உன்னை இழந்து விட்டு வாடுதிங்கு சொந்த பந்தமே. உயிரே உறவே போனாய் தனி.